வெற்றிகரமான சத்தியம். இரட்சிப்பின் அனுபவம். மே 1. மெய்யான விசுவாசம். கிறிஸ்து இயேசுவினிடத்தில் விருத்த சேதனமும் விருத்த சேதனம் இல்லாமையும் ஒன்றுக்கும் உதவாது. அன்பினால் கிரியை செய்கிற விசுவாசமே உதவும். கலாத்தியர் 5:6. உணவை சாப்பிட்டு பார்த்தால்தான் அது ருசிக்கிறதா இல்லையா என்பது தெரியும். பல நூற்றாண்டுகளுக்கு முன்பு புட்டிங் என்பது ஒரு இனிப்பு பண்டம் அல்ல. துண்டு துண்டாக வெட்டப்பட்ட இறைச்சியால் நிரப்பப்பட்ட ஒரு வகை கொத்திறைச்சியாக நாக்கை நயவஞ்சகமாக ஏமாற்றுகிற ஒரு பண்டமாக இருந்தது. இரட்சிப்பின் அனுபவத்தை பொறுத்தவரை விசுவாசம்தான் முக்கிய காரணி. கிருபையினாலே விசுவாசத்தை கொண்டு ரட்சிக்கப்பட்டீர்கள். இது உங்களால் உண்டானதல்ல, இது தேவனுடைய ஈவு. எபேசியர் 2:8. ஆனால் உங்களுக்கு மெய்யான விசுவாசம் இருக்கிறதா என்று எப்படி அறியலாம்? நீங்கள் விசுவாசம் உள்ளவர்களோவென்று உங்களை நீங்களே சோதித்து அறியுங்கள் என்று பவுல் நம்மை ஊக்குவிக்கிறார். 2 கொரிந்தியர் 13:5. மெய்யான விசுவாசத்தை வெளிப்படுத்துகிற உறுதியான ஆதாரம் எது? என்னை நோக்கி கர்த்தாவே கர்த்தாவே என்று சொல்லுகிறவன் அதில் பிரவேசிப்பதில்லை என்று இயேசு சொன்னார். மத்தேயு 7:21. யார் பரலோகத்திற்கு செல்ல முடியும்? பரலோகத்தில் இருக்கிற என் பிதாவின் சித்தத்தின்படி செய்கிறவனே. கிறிஸ்துவை பற்றும் விசுவாசத்தினாலே நீதிமான்களாக்கப்படுகிறோம். நியாயப்பிரமாணத்தின் கிரியைகளினாலே எந்த மனுஷனும் நீதிமானாக்கப்படுவதில்லையே. கலாத்தியர் 2:15-16. இதன் அர்த்தம் என்ன? தேவனுக்கு முன்பான நமது நிலை நமது நல்ல அல்லது கெட்ட கிரியைகளை சார்ந்தது அல்ல. ஆபிரகாம் தேவனை விசுவாசித்தான், அது அவனுக்கு நீதியாக எண்ணப்பட்டது. ரோமர் 4:3. விசுவாசத்தினாலே ஆபிரகாம் கீழ்ப்படிந்தார் என்பது தெரிகிறது. எபிரேயர் 11:8. அவருடைய விசுவாசம் தேவனுக்கு கீழ்ப்படுகிற வாழ்வில் வெளிப்பட்டது. மெய் விசுவாசத்தை யாக்கோபு விளக்குகிறார். விசுவாசமும் கிரியைகள் இல்லாதிருந்தால் தன்னிலே தானே செத்ததாயிருக்கும். கிரியைகளோ உயிரற்ற விசுவாசமோ ரட்சிப்புக்கு வழிவகுக்காது. செயலில் காட்டுங்கள். மற்றவர்கள் மேல் உண்மையான அன்புள்ள ஒருவரில் எத்தகைய ஆதாரத்தை எதிர்பார்க்கிறீர்கள்? ஆழமான ஆராய்ச்சிக்கு ரோமர் 4:9-10, எபிரேயர் 11:8-12 முடிய, யாக்கோபு 2:14-26 வசனங்கள் முடிய. ஆமேன்.